அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளை என்பது பல அதிரடியான மாற்றங்களை ராசியின் அதிபதியான செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாகவே கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக குரு தைரியஸ்தானமாகிய மூன்றிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழிலும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரும் தருணமாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே குருவின் பார்வை கிடைத்தால் பல பிரச்சனைகள் சிரமங்கள் முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் குரு பகவான். அப்படிப்பட்டவர் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாயை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவே அனைத்திலும் நன்மை நிறைவாக கிடைக்கும் சந்தர்ப்பமாக இந்த வேளை அமைய போகிறது. குரு பார்வையின் காரணமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அதிரடியான மாற்றத்தையும் வலுவான முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் பொதுவாக சப்தமஸ்தானத்திற்குள் வருவது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்குள் நுழைவதால் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் புதனின் உச்ச வீடு என்பது ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறது. அந்த இடத்தில் இருந்து விலகி மிகவும் வலுவாக இந்த வேளையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் நுழைகிறார். சனியின் உச்ச வீடாக இருக்கக்கூடிய இடத்தில் சப்தமஸ்தானத்தில் நுழைவதால் பல அதிரடியான நன்மைகளை மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் பல விஷயங்களில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக வலுவாக மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு சப்தமஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுபகாரியங்கள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான தடைகள் என்று இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் மிக சிறப்பாக குரு மங்கள யோகம் மாற்றி கொடுப்பதால் சுப நிகழ்வுகளை நிறைவாகவும் சிறப்பாகவும் அதிரடியாகவும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்று. ராகு கேது எப்படி திருமணத்தில் தடையை ஏற்படுத்துமோ அதைவிட அதிகமாக தடையை ஏற்படுத்தக்கூடிய சூழலையும் திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் மங்களக்காரகனின் அருள் இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக கைகூடும். ஏனென்றால் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் ஜாதகத்தின் ஜனனகால அடிப்படையில் இருந்தால் அதற்கு ஏற்றவாறுதான் வரன்களை அமைத்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் மங்களக்காரகனின் அமைப்பால் குரு மங்கள யோகத்தால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாக கைகூடும். இந்த வேளையில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வேளையில் செவ்வாயின் திசையோ செவ்வாயின் புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் எதிர்பார்த்தபடி திருமணம் கைகூடும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் குரு மங்கள யோகத்தின் காரணமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் சப்தமத்தில் வலுவாக வெற்றிருப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருப்பதை விலக்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. உடன் பிறப்புகள் மட்டுமல்லாது குடும்ப உறவுகளுக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை செய்து முடிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பூமிக்காரகன் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தை உருவாக்குவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இதுவரை சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் இருந்த தடைகள் விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. எனவே எந்த விதமான பணிகளை செய்தாலும் அவற்றை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய உத்வேகத்தையும் ஆற்றலையும் கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் பல பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் பல துறைகளில் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. விளையாட்டு துறையில் வீரத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில் விளையாட்டு சார்ந்த பணிகளில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெற்றி கிட்டும். அதுபோன்று மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட பணிகளிலும் உங்களது திறன் மேம்படுங்க. ஏனென்றால் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் துணிச்சல் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மருத்துவம் சார்ந்த பணிகளில் கல்வியாக இருந்தாலும் சரி, உங்களது பணிகளாக இருந்தாலும் நல்ல வளர்ச்சி காணும். ரியல் எஸ்டேட் துறையில் செயல் வேகத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நுணுக்கங்களை செயல்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய தருணமாகவும் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். காவல்துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆற்றல் வீரத்தை அதீதமாக கொடுப்பதால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருந்தால்தான் உறுதியாகவே காவல்துறை, மிலிட்ரி, உளவுத்துறை, போலீஸ் என பல பகுதிகளில் பல பணிகளிலையும் செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாயின் ஆதிக்கம் மிக வலுவாக கிடைப்பதால் இது போன்ற காவல்துறை ரீதியான பணிகளுக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். பணி ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் பூமிகாரகன். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது விளைச்சலும் வருவாயும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பில் நீங்கள் நுணுக்கமாக பல விஷயங்களை செயல்படுத்துவதால் உங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வையும் நுணுக்கமான செயல்பாட்டுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர்தான் செவ்வாய். அவர் இந்த வேளையில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசியலில் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது விரைவாகவும் வீரத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கோபம் அதிகமாக வருவதற்கான காரணராக இருந்தாலும் கூட அந்த கோபத்தை குறைத்து கொண்டு செயலில் அதிக கவனத்துடனும் குறிக்கோள் லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் தலைமைத்துவம் என்று சொல்லக்கூடிய வகையில் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு தலைமை பொறுப்பேற்று துணிச்சலுடனும் உறுதியுடனும் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலேயே மங்களக்காரகன் தான் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக இருக்கும். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களில குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக இருப்பவர் என்று சொன்னால் அது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் குருவின் பார்வை அவர் மீது பதியக்கூடிய வேளையில் அவர் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியை பார்க்கிறார். ராசியின் நாதர் ராசியை பார்ப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல மங்களகரமான சுப நிகழ்வுகள் உட்பட பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தனஸ்தானமாகிய ரெண்டையும் பார்ப்பதால் குடும்பத்தில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்ப்பதால் பல வகையில தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுகிறது. தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல பணிகளை இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் ராசியின் அதிபதியான செவ்வாயின் தினமாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து உறுதியாகவே முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானின் சாராம்சமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே குரு மங்கள யோகத்தின் காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு.